அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, அதாவது வரக்கூடிய டிசம்பர் 15ஆம் தேதி பௌர்ணமியானது வருகிறது. இந்த பௌர்ணமியானது டிசம்பர் 14ஆம் தேதி அன்றைய தினம் அதிகாலை 4:28 மணிக்கு தொடங்கி டிசம்பர் 15ஆம் தேதி அதிகாலை 2:01 மணிக்கு முடிவடைகிறது. இந்த பௌர்ணமியின் பொழுது உருவாகக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களால் மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே மிதுன ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு புதிய முயற்சியையும் வெற்றிகரமான ஒரு செயலை தொடங்குவதற்கு ஏற்ற நாளாக பௌர்ணமியானது இருக்கிறது. விஞ்ஞான ரீதியாக பூமியை பொறுத்தவரை சந்திரனின் இருப்பிடம் இந்த நாளில் கிரகத்தின் மீது வேறுபட்ட காந்த இழுவை ஏற்படுத்துகிறது. இதனால் உடலில் மேல் நோக்கி இயக்கத்தின் இயற்கையான எழுச்சியும் ஏற்படுகிறது. மூளைக்கு இரத்த ஓட்டமும் அதிகரிக்கிறது. இந்த நாளில் உள்ளார்ந்த தரம் மேலும் மேம்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் சக்தி தேவியை வழிபட்டால் வளமான வாழ்க்கையை பெறலாம். மேலும் விஷ்ணு பகவானையும் சத்திய நாராயணனாக வழிபடலாம். இந்த பௌர்ணமி நாளில் விரதம் இருப்பது, புனித நீராடுவது போன்றவற்றையும் செய்யலாம். இந்த நாளில் அசைவ உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இந்த பௌர்ணமி நாளில் பெண் தெய்வங்களை வழிபட்டால் செழிப்பு, வீரம், அறிவு, செல்வம் ஆகியவற்றை பெறலாம். மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அமையும். சத்யநாராயண வடிவில் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்தால் வளமை, செல்வம் மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வு கிடைக்கும். ஆரோக்கியமான செல்வ செழிப்பான வாழ்விலுடைய ஆசிர்வாதத்தையும் பெறலாம். மனதும் உடலும் புத்துணர்ச்சியாகும். அமில உள்ளடக்கத்தை ஒழுங்குபடுத்தி செரிமானத்தையும் மேம்படுத்துகிறது. கிரக நிலைகளை பொறுத்தவரை மகரம் கும்ப ராசிகளில் சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். கடகராசிக்கு செவ்வாய் பகவான், தனுசு ராசியில் சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். புதன் பகவான் விருட்சக ராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் வீட்டிலும் வெளியிடத்திலும் பிறரின் முழு ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் வேலை தொடர்பாக மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இடமாற்றத்திற்கான கோரிக்கைகள் நிறைவேறும். மாணவர்களுக்கு தேர்வு, விளையாட்டு போன்றவற்றிற்கு சாதகமானதாக இருக்கிறது. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலை விரிவுபடுத்த சாதகமானதாக இருக்கும். புதிய கடை அல்லது புதிய தொழிலுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இது தொடர்பாக உங்கள் நலம் விரும்பிகளின் ஆலோசனைகளையும் பெறலாம். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான பயணங்களை மேற்கொள்ளவும் வாய்ப்பிருக்கிறது. சற்று சவால் நிறைந்ததாகவும் இருக்கும். பணியிடத்தில் சிரமங்களையும் சந்திக்க நேரிடலாம். உங்கள் வேலையில் எதிரிகளால் தடை ஏற்பட வாய்ப்பும் இருக்கிறது. சக ஊழியர் மேலதிகாரிகளின் ஆதரவு குறைவாகவே கிடைக்கும். பொறுமையுடன் எந்த செயலிலும் ஈடுபட முயற்சிகள் வெற்றியடையும். வியாபாரம் தொடர்பான பண பரிவர்த்தனை விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆபத்தான திட்டங்கள், முதலீடு விஷயத்தில் ஈடுபட வேண்டாம். காதல் உறவில் ஒரு சில சச்சரவுகள் ஏற்படலாம்.
திருமண வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதாக இருக்கும். அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். பணவரவு மகிழ்ச்சி கொடுப்பதாக இருக்கும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் இருக்கிறது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படலாம். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்கும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். பெண்களால் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஆனாலும் உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனை ஏற்படலாம் என்பதால் கூடுமான வரை அளவோடு பேச வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவது நல்லது. உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனை ஏற்படலாம். நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் உதவி கிடைக்கும். நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களும் ஏற்படலாம். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகமும் அவர்களால் ஆதாயமும் உண்டாகும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கலாம். ஆனாலும் பணிச்சுமை அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஒரு சிலருக்கு வேலையில் இடமாற்றமும் ஊர் மாற்றமும் ஏற்பட வாய்ப்பு உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் மாத முற்பகுதியில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் படிப்படியாக உயரும். ஆனாலும் முன்பின் தெரியாதவருடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். ஷேர் மூலம் ஆதாயம் வரும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமம் இருக்கவே செய்யும். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கலாம். அடுத்ததாக பாதம் 3 4 மிருகசிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு பகவான் வக்ரம் அடைந்துள்ள நிலையில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானால் செல்வாக்கு உயரும். பொது வாழ்வில் ஈடுபட்டு இருப்போருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கலாம். தொழில் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். போட்டியாளர்கள் பலமிழந்து போவார்கள். இழுபறி வழக்கு சாதகமாகும். வேண்டுதல் நிறைவேறி கோவில் வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மற்றவர்களால் கவனம் சிதறலாம். நல்ல வாய்ப்புகளை இழக்க வேண்டிய நிலை வரலாம். செவ்வாயால் குடும்பத்திற்குள் நெருக்கடி உண்டாகும். உங்கள் ராசிநாதன் புதனும் வக்ர நிவர்த்தி அடைவதால் சிந்தித்து செயல்படுவீர்கள். எதிர்பார்த்த பணம் வரும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். தடைப்பட்டு இருந்த வேலை நடக்கும். வெளிநாட்டு தொடர்பு சாதகமாகும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றியாகும். மாணவர்களுக்கு மாத பிற்பகுதியில் படிப்பில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. விவசாயிகளுக்கு விளைச்சலில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய நிலையும் ஏற்படலாம். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சூரிய பகவான் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கான செல்வாக்கு உயரும். நினைத்த வேலை நினைத்தபடி நடக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடி விலகலாம். வியாபாரத்தில் இருந்த தடை நீங்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வழக்கு விவகாரம் சாதகமாகலாம். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பதவி கிடைக்கும். சனி பகவானால் இதுவரை இருந்த நெருக்கடி விலகும். வருமானம் பல வழிகளிலும் வரத் தொடங்கும்.
புத்திசாலித்தனம் வெளிப்படும். எவ்வளவு நெருக்கடி ஏற்பட்டாலும் அதனை சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகும். குடும்பத்தினர் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வார்கள். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். விரும்பிய வாகனம் வாங்குவீர்கள். கோவில் வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்புடன் வேலைகளையும் நடத்தி முடிப்பீர்கள். மாணவர்களுக்கு மாத பிற்பகுதியில் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். அடுத்ததாக பாதம் 1, 2, 3 புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு பகவான் வக்ரமாக இருப்பதால் வீண் செலவு கட்டுப்படும், அலைச்சல் குறையும், எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மாதம் முழுவதும் சூரிய பகவான் உங்களுக்கு முன்னேற்றமான பலன்களை வழங்கிட இருக்கிறார். எல்லா வகைகளிலுமே உங்களுக்கான எதிர்பார்ப்பு நிறைவேறும், திறமை வெளிப்படும், வருமானம் அதிகரிக்கும், எதிர்ப்புகள் இல்லாத நிலை உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். பாக்கியஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானின் பார்வை 3, 6, 11ஆம் இடங்களுக்கு உண்டாவதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். பாதிப்பு விலகும், வம்பு வழக்கு சாதகமாகும், வருமானம் பல வழிகளிலும் வர ஆரம்பிக்கும். தெய்வ அருளும் பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய பாதை தெரியும், தடைப்பட்ட வேலை நடக்கும். மாத பிற்பகுதியில் உங்கள் ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடைவதால் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். வங்கியில் கேட்டிருந்த பணம் வரும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றியாகலாம். நினைத்த வேலை நடக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். சுறுசுறுப்பாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்திடக்கூடிய வலிமை உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். சிறு வியாபாரிகள், உழைப்பாளர்களின் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு மாத முற்பகுதியில் சிறு சிறு நெருக்கடி ஏற்பட்டாலும் பிற்பகுதியில் படிப்பில் அக்கறை உண்டாகும். மேலும் பௌர்ணமி என்பது மிகவும் புனிதமான ஒரு நாளாக இருக்கிறது. இந்த பௌர்ணமியானது டிசம்பர் 15ஆம் தேதியன்று நடைபெறுகிறது. இந்த முறை சந்திரன் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மாறுகிறார். மிதுன ராசியை புதன் ஆட்சி செய்து சந்திரன் அதே ராசிக்குள் வரும்பொழுது எல்லா ராசிக்காரர்களுக்குமே கொஞ்சம் சுமாரான பலன்களை கொடுக்கும். மேலும் இரண்டும் மிகவும் மென்மையான கிரகங்கள் மற்றும் மனம், உணர்ச்சிகள் மற்றும் உறவுகளுடன் தொடர்புடைய அதிக ஆற்றலை உருவாக்குகின்றன. டிசம்பர் 14ஆம் தேதி அதிகாலை 4:28 மணிக்கு தொடங்குகிறது. டிசம்பர் 15ஆம் தேதி அன்றைய தினம் காலை 2:01 மணிக்கு முடிவடைகிறது. பௌர்ணமி என்பது புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கும் வெற்றிகரமான செயலை தொடங்குவதற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. விஞ்ஞான ரீதியாக பூமியை பொறுத்தவரை சந்திரனின் இருப்பிடம் இந்த நாளில் கிரகத்தின் மீது வேறுபட்ட காந்த இழுவை ஏற்படுத்துகிறது. இதனால் உடலில் மேல் நோக்கி இயக்கத்தின் இயற்கையான எழுச்சியும் ஏற்படுகிறது. மூளைக்கு இரத்த ஓட்டம் அதிகரித்து இந்த நாளில் உள்ளார்ந்த தரமும் மேம்படுகிறது.
இந்த நாளில் விரதம் இருப்பது, அதிகாலையில் புனித நீராடுவது மிகவும் சிறப்பு. இந்த நாளில் அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். மேலும் இந்த நாளில் பிரசாதம் தயாரித்து அதனை அனைவருக்கும் வழங்கலாம். இந்த பௌர்ணமி நாளின் பொழுது சக்தி தேவி வழிபட்டால் வளமான வாழ்க்கையை பெறலாம். வீரம், அறிவு, செல்வம் ஆகியவற்றை பெற்று வாழலாம். சத்யநாராயண வடிவில் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்தால் வளமை, செல்வம் மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்க்கையையும் பெறலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.